பெரியரிப்பட்டின்னு சொல்லக்கூடிய இருக்கக்கூடிய பிரகாஷ் அவருடைய கட்டுத்தர தான் இருக்கான். அவருடைய தனி ஸ்டைல வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோல இருந்து இறங்கி ஆடுறது.
ஆடுறது போனாவே ஆட்டோ விட்டு தான் வெளியே ஜம்ப் பண்ணுவார். ஒரு ஜம்ப் பண்றதுனாவே மக்கள் வந்து கத்துவாங்க வெளியே போர்ஷனா, வீரப்பன் வீரப்பன்னு சொல்லி கத்துவாங்க.
ம்
இங்க கட்டுத்தரையில வந்து நாங்களே வந்து மேல கை வைக்க முடியாது.
ம் சரிங்க.
மேல மேலையா முதுகு மேலையா எங்கேயுமே கை வைக்க முடியாது.
கை வைக்க முடியல.
கை வைக்கவே கூடாது, வச்சா பேக் ஷாட் அடிக்கும்.
ஓகே. அதாவது நாட்டு மாடு நாட்டு மாடுன்னு சொல்றாங்களே, நாட்டு மாட்டுடைய வகைகள் வந்து எத்தனை இருக்குன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா? வந்து ரெட்டை கவுரு தான் போட்டு பிடிக்க முடியும். ஒத்த கவுரு போட்டோம் அப்படின்னா சுத்த ஆட்டம் ஆடலான்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அனைவருக்கும் வணக்கம். நாம் எங்க இருக்கோம் அப்படின்னா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் பெரியரிப்பட்டின்னு சொல்லக்கூடிய இருக்கக்கூடிய பிரகாஷ் அவருடைய கட்டுத்தர தான் இருக்கான். அண்ணா வந்து ஏறக்குறைய வந்து ஒரு இரண்டு மாடு வச்சிருக்காரு. எப்படி வந்து வச்சிருக்காரு, எப்படி பராமரிக்கிறாரு, அது தொடர்பான செய்திகள் என்ன பண்ணான்னா இந்த வீடியோல கண்டிப்பா பார்க்கலாம் வாங்க. வணக்கம் பிரதர்.
வணக்கங்கண்ணா,
சரிங்க, உங்களுடைய பேர் என்ன பிரதர்?
என்னுடைய பேர் பூபதிண்ணா.
பூபதிங்களா?
பூபதி.
சரி, ஓகேங்க. சரிங்க, நம்ம கட்டுத்தரில் வந்து ரெண்டு மாடு இருக்குங்க. முதல்ல பார்க்கக்கூடிய மாட்டுடைய பேர் என்ன பிரதர்?
வீரப்பண்ணா.
வீரப்பங்களா?
வீரப்பங்க.
சரி, பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப பிரம்மாண்டமா வந்து வீரப்பன் இருக்காரு. சரி, வீரப்பனுடைய சிறப்பை பத்தி உங்களுக்கு சொல்ல முடியுங்களா?
அவரோட சிறப்பு வந்து தண்ணி தானா, தண்ணி தான்.
தனிதான். சரி, ஓகே.
அவரு
இந்த வீரப்பனை வந்து பார்த்தீங்கன்னா எங்க இருந்து எடுத்துட்டு வந்தீங்க?
நம்ம அரியமலையம், அரியாம்பாளையம் அரியாம்பாளையம் பிரகாஷ் பிரகாஷ் ஆ
அரியாம்பாளையம் வந்து அரியாமலை பிரகாஷ்ல இருந்து எடுத்துட்டு வந்திருக்கீங்களா? சரி, ஓகே ஓகே. சரி, இந்த அரியாமலை பிரகாஷ்ல இருந்து இந்த மாடு எடுத்துட்டு வந்திருக்கீங்க. சரி, எத்தனை பல்லு பிரதர் இந்த மாடு?
அவர்கிட்ட இருந்து எடுக்கும் போது ரெண்டு பல்லுனா, இப்போ நம்ம கட்டுத்தரைக்கு வந்து ஆறு பல்லா இருக்குண்ணா.
வீரப்பனை பத்தி நல்லா தெளிவா சொல்லணும்னா பாக்குறதுக்கே ரொம்ப பிரம்மாண்டமா அருமையா இருக்காரு. சரி, இவருக்குன்னு வந்து ஒரு தனி நடை இருக்கும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த காளையை வந்து எதுக்காக நீங்க வளர்த்துறீங்க, எந்த ஆட்டத்துக்கு பயன்படுத்துறீங்க?
எருதாட்டத்தை தானா.
எருதாட்டத்துக்கு மட்டும் பயன்படுத்திருக்கீங்களா? சரி, ஓகே. எருதாட்டத்துக்கு மட்டும் நீங்க பயன்படுத்துறீங்க. சரி, எரு எருதாட்டத்துல எது தொடர்பான ஆட்டங்கள் வந்து நம்ம வீரப்பன் வந்து ஆடுறாரு?
அவரு ஆட்டோலேருந்து இறக்குவாங்கண்ணா.
ஆட்டோல இருந்து ஆடுறது.
ஆட்டோலேருந்து ஆ
இவருடைய தனி இவருடைய தனி ஸ்டைல வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோல இருந்து இறங்கி ஆடுறது.
ஆடுறது. அந்த ஆட்டோலேருந்து வெளியே இறக்கும் போது வந்து தனி போர்ஷன், அந்த போர்ஷனுக்கு தான் மக்கள்.
ம். அப்படிங்களா?
ஒரு வந்து வீரப்பன் வந்து களத்துக்குள்ளார போனாவே தனி சிறப்பு தான்.
ம் சரிங்க.
உள்ளே போனாவே வீரப்பன் வந்துட்டாருன்னு தான் சொல்லுவாங்க ஆட்டோவில். ஓகேங்களா?
அந்த அளவுக்கு இருக்கும்.
ஆமாம், அவரோட அகராதி வந்து தனி தான்.
சரிங்க. ம்
சரிங்களா? உள்ளே போனாவே ஆட்டோ விட்டு தான் வெளியே ஜம்ப் பண்ணுவார்.
ம் சரிங்க.
ஓகேங்களா? அவர் ஜம்ப் பண்ணுறதுனாவே மக்கள் வந்து கத்துவாங்க வெளியே போர்ஷனா, வீரப்பன் வீரப்பன்னு சொல்லி கத்துவாங்க.
ம் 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 சரிங்க.
அப்போ ஒரு அந்த இடத்துல ஒரு நல்லா இருக்கும். ஓகேங்களா?
அவர் தனி சிறப்பு.
அதாவது வந்து வீரப்பன் வந்து களத்துக்கு உள்ள வந்தாவே எல்லாரும் என்ன ஆகும்னா மக்கள் வந்து வீரப்பன் வீரப்பன் சொல்லி அந்த அளவுக்கு வந்து கத்துவாங்க. இவருடைய தனி ஸ்டைல என்னது, ஆக்ரோஷமா ஆடக்கூடிய ஆட்டம், துள்ளி குதிக்கிறது, வெளியே டெம்போல இருந்து கீழே இறங்கினாவே மக்கள் என்னது தெரிச்சு வர்ற அளவுக்கு என்னது ஆட்டம் வந்து சிறப்பா இருக்குன்னு நீங்க சொல்றீங்க.
ஆமா,
ஆட்டோல எப்படி கொண்டுட்டு போவீங்க? ஆட்டோல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து அதிகமா வந்து பாத்தீங்கன்னா குறும்பு பண்ற மாதிரி இருக்கும். அப்படின்னும் பொழுது எப்படி கொண்டுட்டு போய் அந்த களத்துல இறக்குறீங்க? அதோடைய பிரச்சனை எதை சந்திக்கிறீங்க பாருங்க, சொல்லுங்க.
ஆட்டோல ஏத்த மாதிரியே ரொம்ப கொஞ்சம் அகராதி பண்ணுவாரு.
ம்
ஏத்தி இறக்கும் போதெல்லாம் நம்ம நம்ம பழகிட்டே இருக்கிறனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் சரிங்க, சரி, ஓகே.
ஆப்போசிட் பார்ட்டி கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ஓகேங்களா?
அதாவது ஆட்டோல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அகராதி பண்ணுவாரு, அகராதி பண்ணி தான் வந்து இருக்கு.
அகராதி பண்ணுவாரு. ஆமா, ஓவர் அகராதி பண்ணுவாரு.
ம்
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா ஏறி இறங்குவாரு. ஆனா அவர் வர போர்ஷனே தனி தான் நம்மளுக்கு எல்லாமே.
ஓகே.
ஓகேங்களா? குழந்தை மாதிரி தான் அவரு.
ம் ம் சரி, களத்துல வந்து வேறதான் சொல்லப்போனா.
அவர் இது வீரப்பன்னு பேரை கேட்டாவே ஆட்டோல இருந்து இறக்குற வீரப்பன்னு சொன்னாவே தனி கலை தான்.
ம் தலைக்கல.
அதுக்கு ஒரு போர்ஷன், அந்த போர்ஷன் தான் முக்கால்வாசி.
அதாவது வந்து வீரப்ப வந்து ஆட்டோல இருந்து இறங்குறாருன்னாவே இருக்கிற மக்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு ஆக்ரோஷ உற்சாகம் எல்லாமே இருக்கும்.
ஆமாண்ணா.
இதை வந்து இது வரைக்கும் வந்து வீரப்பனை பத்தி பார்த்தோம். இப்ப நம்ம பார்க்கக்கூடிய அடுத்த மாட்டுடைய பெயர், இவர் பேர் என்ன பிரதர்?
ஜெயகுரு, ஜேபி Jayaguru, Jayaguru.
J JP JP ஜெயகுருன்னு சொல்றது இந்த மாட்டுடைய பெயர். சார், ஏன் பிரதர் இந்த மாட்டுக்கு வந்து ஜேபி ஜெயகுருன்னு பேர் வச்சீங்க?
இதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து ஒரு காரி ஒன்று வச்சுக்கிட்டு இருந்தோம்.
சரிங்க.
அந்த காரி வந்து வித்துட்டோம்.
ஆ ஓகே
அதோட ஞாபகமாக நாங்கள் இதை வச்சுக்கிறோம்.
ஓகே. முன்னாடி வந்து ஒரு கார் ஒன்று வச்சிருந்தீங்க, அவர் இல்லாதனால அவர் இடத்த பூர்த்தி செய்யறதுக்காக இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜெயகுருன்னு சொல்லி என்னது அவருக்கு பேர் வந்து வச்சிருக்கீங்க.
இதோட பேரு இதை வச்சுக்கிறோம்.
சரி சரி பிரதர், ஜெயகுரு அப்படின்னு சொல்லக்கூடியது பேர் வச்சிருக்கீங்க. சரி, இவர் வந்து பாத்தீங்கன்னா இவருடைய ஆட்டம் ஏதாவது போயிருக்குங்களா?
ஆட்டம் ஒரு களத்துக்கு போய்க்குது.
ஒரு ஆட்டத்துக்கு ஒரு ஆட்டத்துக்கு போயிருக்கு.
ஒரு களத்துக்கு போய்க்குது.
சரி ஓகே. எங்க பிரதர் ஆட்டத்துக்கு போயிருக்கு?
பெரியாம்பட்டி.
பெரியாம்பட்டிக்கு போயிருக்கு. சரி ஓகே. பெரியாம்பட்டத்துல எது தொடர்பான ஆட்டம் வந்து அவர் ஆடி இருக்காரு?
அவர் வந்து சாக்கி மூலயமா எந்திரிச்சு நின்று ஆடுவார்.
ஓகே, ஜாக்கி எந்திரிச்சு ஆடி இருக்காரு. சரி ஓகே. சரி, இப்ப நம்ம கட்டுத்தரையில வந்து ஜெயகுரு இருக்காரு. அந்த இவர் வந்து புது வரவா இல்ல பழைய வரவா?
இல்லை, நியூ என்ட்ரி தான். எடுத்து மூணு மாசம் தான் ஆகுது.
ஓகே, இப்ப வந்து மூணு மாசம் தான் ஆகுது.
நாங்கள் வந்து மூணு மாதம்.
ஒரு புது வரல வந்து எப்படி ஆட்டம் ஆடுவார்னு எதிர்பார்க்கறீங்க?
இவர் ஆடுறது வந்து இங்கே கட்டுத்தரில் வந்து நாங்களே வந்து மேலே கை வைக்க முடியாது.
ம் சரிங்க.
மேலே மேலேயா முதுகு மேலேயா எங்கேயுமே கை வைக்க முடியாது.
கை வைக்க முடியல.
கை வைக்கவே கூடாது. வச்சா பேக் ஷாட் அடிக்கும்.
ஓகே, அதாவது முதுகு மலையோ கையோ எங்கேயுமே வைக்க முடியல. வச்சா வந்து பாத்தீங்கன்னா பேக் சைடு அடிக்கிற அளவுக்கு சிறப்பா இருக்காரு. ஓகே சரி, இவருடைய ஆட்டம் வந்து இந்த ஆண்டு வந்து எப்படி இருக்குன்னு ஒரு கணிப்பு உங்களுக்கு தெரியுது?
நாங்கள் வந்து வீரப்போட இன்னும் எதிர்பார்க்குறோம், இன்னும் எதிர்பார்க்குறோம் அதிகமாக.
வீரப்பனோட எதிர்பார்க்குறீங்க.
இதோட வந்து ஆட்டம் வந்து இன்னும் எதிர்பார்க்குறோம் நாங்கள்
சரி, வீரப்பனோட அதிகமா இருக்குன்னு சொல்லி ஆட்டம் வந்து எதிர்பார்க்குறீங்க.
எதிர்பார்க்குறோம்.
ஒரு கணிப்பு இருக்கும்ல, இப்படி இந்த ஆட்டம் ஆடுவாரு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கணிப்பு இருக்குல்ல கட்டுத்தரை வச்சு, அது எப்படி இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
அந்த கடுத்தா வந்து ரெண்டு பேர் போட்ட வரைக்கும் இருக்கும்.
ம்
நம்ம ஒத்த பேர் போட்டு விட்டோமா யாராலுமே எங்காலுமே போக முடியாது.
ம் இவர்கிட்ட வந்து ரெட்டை கவுரு தான் போட்டு பிடிக்க முடியும்.
இதுகிட்ட
ஒத்த கவுரு போட்டோம் அப்படின்னா சுத்த ஆட்டம் ஆடலான்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. சுத்தாட்டம்
இருக்கும். எங்க வந்தாலும் யாரையுமே விடாது, துரத்தி வந்து அடிக்கும்.
ம் சொல்ல அதாவது வந்து யாருமே விடுற வரையும் சுழட்டி அடிக்கிற அளவுக்கு திறமை இருக்குது.
கூட அது திறமை இருக்குது. அதே மாதிரி எங்கள் ஆட்டத்தில் போனோமா எங்களோட கணிப்படி இது நாங்கள் அன்னைக்கு போனதில் எதிரி குதிச்சும் ஆடும், ஆளுங்க மாட்டினாலும் நல்லா ஆடும், சுற்றி ஆடும்.
ம் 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 அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்கி ஆட்டம் ஆடுவாரு, எகிரி விரிச்சு ஆடுவாரு, பின்னாடி கை வைக்க முடியாது, சுத்தாட்டம் ஆடுவாருன்னு சொல்லி நம்ம ஜெயகுரு வந்து இந்த ஆண்டு வந்து எதிர்பார்க்கலாம். சிறப்பான ஆட்டத்தை கொடுப்பாருன்னு சொல்லி எதிர்பார்க்கலாம்.
இதில் வந்து நாங்கள் எல்லாமே எதிர்பார்க்குறோம், எல்லாமே இருக்குது இதுகிட்ட.
ம் சரிங்க,
நாங்கள் இந்த பொங்கலுக்குள்ள இதை நாங்கள் ரெடி பண்ணி போடுவோம்.
கண்டிப்பா ரெடி பண்ணி நல்லா சிறப்பான ஆட்டத்தை இந்த வருஷம் வந்து கண்டிப்பா கொடுப்பீங்கன்னு எதிர்பார்க்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஒரு சிறிய ஒரு கேள்வி கேட்கணும்னு ஆசைப்படுறேன். அதாவது நாட்டு மாடு நாட்டு மாடுன்னு சொல்றாங்களே, நாட்டு மாட்டுடைய வகைகள் வந்து எத்தனை இருக்குன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
நாட்டு மாடு வகையில் வந்து அஞ்சு அஞ்சு வகைகள் உள்ளது.
சரி, ஐந்து வகையான நாட்டு மாடுகள் இருக்கு. சரி பிரதர், வந்து ஐந்து வகையான நாட்டு மாடு இருக்குன்னு சொல்லி சொல்றீங்க. அதுல முதல் இனம் எந்த பகுதியில் இருக்கு, அது தொடர்பான செய்தி கொஞ்சம் சொல்லுங்க பார்க்கலாம்.
மேற்கு பகுதி கொங்கு நாட்டில் வந்து காங்கைகள், இந்த மாதிரி காங்கைகள் மாடுகள் இருக்குது.
மேற்கு பகுதியில வந்து கொங்கு மண் சொல்லக்கூடிய பகுதியில வந்து காங்கேயம் சொல்லக்கூடிய இது மாதிரி பகுதி வந்து மாட்டு இனங்கள் வந்து காணப்படுது. சரி, நான் அடுத்த மாடு எந்த பகுதியில தான் இருக்கு?
ஈரோடு அந்தியூர்ல வந்து பர்கூர் மாடுகள் உள்ளது.
ம் ஈரோடு பகுதியில அந்தியூர் சொல்லக்கூடிய பகுதியில வந்து பர்கூர்னு சொல்லக்கூடிய மாடுகள் வந்து இருக்கு. சரி, அடுத்த பகுதி எங்கன்னு இருக்கு?
தெற்கு பகுதியில சிவகங்கை, ராமநாதபுரத்துல புலிகுள மாடுகள் இருக்குது.
தெற்கு பகுதியில ராமநாதபுரம் மற்றும் சிவகங்கை சொல்லக்கூடிய மாவட்டத்துல வந்து புலிக்குளம் சொல்லக்கூடிய ஒரு இனம் வந்து இருக்கு.
சிவகங்கை.
சரி, அடுத்த பகுதி என்ன? ஒசூர், கிருஷ்ணகிரி, தர்மபுரி இந்த பகுதியில வந்து லம்பாடின்னு சொல்லக்கூடிய காளை வந்து இருக்கு. அதனால ரொம்ப நன்றிண்ணா. நான் ஐந்து வகையான நாட்டு மாட்டுடைய பெயர்ல வந்து தெளிவா சொன்னீங்க, ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. யாருமே சொல்லிருக்க மாட்டாங்க இந்த தொடர்பான செய்தியில. உங்க கட்டுத்தர வந்ததுல ஒரு புதுமையான செய்தி எது கத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஐந்து வகையான நாட்டு மாடு இனங்கள் வந்து இருக்கு அப்படின்றத உங்களுக்கு என்ன இந்த செய்தி வந்து உங்க கட்டுத்தரல கிடையாது. ரொம்ப நன்றிண்ணா. நன்றி
நன்றி நன்றி.
இங்க பாருங்க, வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த துண்டு மானியம் அப்படின்னு சொல்லக்கூடிய குரூப்ல இருக்கக்கூடிய உறுப்பினர் எல்லாம் இருக்காங்க. இங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏறக்குறைய வந்து எல்லா எருதாட்டத்துக்கும் கண்டிப்பா வந்து இந்த மாடுகளை கொண்டுட்டு போய் கண்டிப்பா வந்து கொண்டு வந்து விட்டுட்டு இருக்காங்க. இன்னமும் நிறைய நபர்கள் வந்து இன்னைக்கு வர முடியல, தவிர்க்க முடியாத சூழ்நிலை காரணமா நிறைய நபர்கள் வந்து துண்டுமான குரூப்ல இருக்காங்க. அதாவது இந்த நாட்டு மாடு இனம் அப்படின்னு சொல்லக்கூடிய காங்க இனம் வந்து நிறைய வந்து அழிஞ்சிட்டு வருது. அதை நம்ம இயற்கை முறையில என்ன பண்ணாங்கன்னா, நம்ம முன்னோர்களை வந்து விவசாயம் செஞ்சு அந்த பாரம்பரியத்தை கொண்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சாணம், சிறுநீர் அப்படின்னு சொல்லக்கூடிய இதில் வந்து பயன்படுத்தி நம்ம முன்னோர்கள் வந்து இயற்கை முறையில விவசாயம் செஞ்சாங்க. அதுல செயற்கை என்ற ஒரு முறையில நம்ம என்ன அப்படின்னா எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இயற்கை விவசாயமும் அழிஞ்சிட்டு வருது. நாட்டு மாட்டு இனம்னு சொல்லக்கூடிய இனங்கள் என்னது அழிந்து கொண்டே வருது. அதனால இளைய தலைமுறையாகிய நாம் என்ன செய்யணும்னு சொல்லி நான் இந்த வீடியோல சொல்ல விரும்புறேன்னா, கண்டிப்பாக ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு வீட்டுல என்னதுன்னா இது மாதிரி காளைகளை எடுத்து வளர்த்து நாட்டு மாட்டு இனத்தையும் மற்றும் வந்து எனது இயற்கை விவசாயத்தையும் கண்டிப்பாக பாதுகாப்போம்னு சொல்லி தமிழர் பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் காப்போம்னு சொல்லி நன்றி கூறி வருகிறேன். நன்றி, வணக்கம்.